ஆண்டாள் பாடல்கள். அன்னவயல் புதுமை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்தாள் சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய நாடினி வேங்கடவர்க்கு என்னே விதி என்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோர் சோதிமணி மாடம் தோன்றுமோர் நீதியால் நல்ல பக்தர் வாழுமோர் நான்மறைகள் ஓதுமோர் ஸ்ரீவில்லிபுத்தூர் வேதக்கோணூர். வாரணமாயிரம் சூலபலம் செய்து நாரணன் நம்பி நடக்கினான் என்றேதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கணக்கண்டின் தோழினான். வாரணமாயிரம் சூலபலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கணக்கண்டேன் தோழினான். நாளை வதுவை மணம் என்று நாளிட்டு பாளைக்கமுகு பரிசுடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பானோர் காளை புகுத கணக்கண்டேன் தோழினான். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாம் எல்லாம் வந்திருந்து என்னை மகட்பேசி மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கணக்கண்டேன் தோழினான். நாள் திசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லார் எடுத்தேத்தி பூப்புனை கண்ணி புனிதனோடன் தன்னை காப்பு நான் கட்ட கணக்கண்டேன் தோழினான். மத்தளம் கதிர்வழி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரிள மங்கையர் தாமந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டெங்கும் மதிர புகுத கணக்கண்டேன் தோழினான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்து உடைத்தாமம் நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்தனை கைத்தலம் பற்ற கணக்கண்டேன் தோழினான். வாய் நல்லார் நல்ல மறை ஓதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பருதி வைத்து காய்சின மாக்களிறு அண்ணானின் கைப்பற்றி தீவலஞ்செய்ய கணக்கண்டேன் தோழினான். இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றாவான் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி செம்மை உடைய திருக்கையால் தாழ் பற்றி அம்மி மிதிக்க கணக்கண்டேன் தோழினான். வரிசிலை வாழ்முகத்து என்னை மார்தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேலன் கை வைத்து பொறிமுகத்தட்ட பொறிமுகந்தட்ட கணக்கண்டேன் தோழினான். குங்குமம் அப்பி குளிர் சாந்தம் மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மாமண நீர் அங்கு அவனோடும் உடன் சென்று அங்கு ஆணை மேல் மஞ்சனமாட்ட கணக்கண்டேன் தோழினான். ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லி புத்தூர் கொன் கோதை சொல் தூய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயும் நன்மக்களை பெற்று மகிழ்வரே.